Hello viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா வாரணாசி ஸ்பெஷல் ஆலு பட்டாணி மசாலா. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். பச்சை பட்டாணி 1 கப்பு, தயிர் 1 கப்பு, பிரிஞ்சி இலை 1, ஏலக்காய் 2, வெங்காயம் 1, உருளைக்கிழங்கு 1, பச்சை மிளகாய் 2, மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், தனியாத்தூள் 2 டீஸ்பூன், கரம் மசாலா 2 டீஸ்பூன், பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன், சர்க்கரை 1/4 டீஸ்பூன், நெய் எண்ணெய் 2 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி சிறிது அளவு, உப்பு தேவையான அளவு. இதை எப்படி செய்யறதுன்னு முதல்ல பார்க்கலாம். முதல்ல பச்சை பட்டாணியை வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 1/4 கப்பு மட்டும் மிக்சியில் போட்டு கரகரப்பாக அரைச்சிக்கோங்க. உருளைக்கிழங்கையும் வேக வச்சு எடுத்து தோல் எடுத்துட்டு பெரிய பெரிய துண்டில் அதை நறுக்கி வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் சீரகம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், நறுக்கின வெங்காயம், பெருங்காயத்தூள், சர்க்கரை, மிளகுத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா எல்லாத்தையும் போட்டு நல்லா அதை வதக்குங்க. ஓரளவுக்கு அந்த பச்சை வாசனை போனதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பட்டாணி, மீதி இருக்கிற பட்டாணி, உருளைக்கிழங்கு, உப்பு போட்டு தேவையான ஒரு அளவுக்கு ஒரு 1/4 டம்ளர் தண்ணியை ஊற்றி நல்லா கொஞ்சம் கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வரும்போது தயிர் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. அது மேலே நெய்யும் கொத்தமல்லியும் சேர்த்து பரிமாறுங்க. இதுவே ஆலு பட்டாணி மசாலா செய்கிற முறையாகும். செய்து பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.